Hello everyone, நீங்க மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கீங்களா? ஆனா கண்டிப்பா அந்த மரத்தை நீங்க நட்டிருக்க மாட்டீங்க. அதே மாதிரி டிராபிக்ல பொல்யூஷன்ல சஃபர் ஆயிருக்கீங்களா? கண்டிப்பா அந்த டிராபிக்கோ பொல்யூஷனுக்கோ நீங்க காரணமா இருந்திருக்க மாட்டீங்க. மாதிரி நம்ம ஃபேஸ் பண்ற ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் ஒரு காஸ்ட் இல்லது பிரைஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதை தான் எக்கனாமிக்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா எக்ஸ்டர்னாலிட்டி அப்படின்றாங்க. எக்ஸ்டர்னாலிட்டினா என்ன, அது எதனால நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அதனால இந்த உலகத்துல இருக்க பொருளாதாரத்தை அது எப்படி வடிவமைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எக்ஸ்டர்னாலிட்டி அப்படின்னா குளத்துல ஒரு கல்லை தூக்கி போட்டீங்க, அதுல ஒரு அலை உருவாகுது. அதே மாதிரி ஆக்ஷன் கண்டினியூஸா ஸ்ப்ரெட் ஆகி ஒரு இம்பாக்டை உருவாக்குதுன்னா பேர் தான் externality. Externality positive externality இருக்குது, நெகட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டி இருக்குது. பாசிட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டி அப்படின்னா உங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தர் கார்டனிங் பண்றாரு, அதுல நிறைய ஃபிளவர்ஸ் வச்சிருக்காரு, அதை பார்த்து நீங்க என்ஜாய் பண்றீங்க. இப்போ இந்த கார்டன்ல நீங்க எந்த வேலையுமே செய்யல, ஆனா இன்னொருத்தர் கார்டனிங் வச்சிருந்ததுனால நீங்க அதை பார்த்து என்ஜாய் பண்றீங்க. இதுக்கு பேரு பாசிட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டி. நெகட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டி அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது, ஆனா பக்கத்து வீட்டுல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அவங்க என்ன பண்றாங்க, லவுட் வாய்ஸ்ல மியூசிக் வச்சிருக்காங்க, இதனால உங்களுக்கு படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குது. இப்ப இந்த இடத்துல நீங்க நெகட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டியை ஃபேஸ் பண்றீங்க. ஒய் externalities மேட்டர்? ஏன் எக்ஸ்டர்னாலிட்டிஸ்க்கு நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்? நம்ம மார்க்கெட்ல ஒரு பொருளை வாங்குறோம்னா அதுக்கு ஒரு பிரைஸ் இல்லது காஸ்ட் அதை நம்ம கொடுத்துதான் நம்ம வாங்குறோம் இல்லையா? அதே மாதிரி எக்ஸ்டர்னாலிட்டிக்கும் ஒரு ஹிடன் காஸ்ட் இல்லது ஹிடன் பிரைஸ் இருக்கு. ஆனா மோஸ்டா இந்த எக்ஸ்டர்னாலிட்டியை நம்ம வந்து கண்டுக்கிடுறது கிடையாது. Example pollution. இந்த எக்ஸ்டர்னாலிட்டியை எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம்? For example public parks, research centres, community centres, இதெல்லாமே நமக்கு சொசைட்டிக்கு ஏதோ ஒரு பாசிட்டிவிட்டியை தருது இல்லையா? அப்ப கவர்மெண்ட் இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சப்சிடிஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க, இன்சென்டிவ்ஸ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வரட்டும் அப்படின்னு. இந்த மாதிரி நெகட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டிக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா டாக்ஸ் இம்போஸ் பண்ணுவாங்க. For example carbon tax. ஒரு fun quiz. Option A fire crackers, இது பாசிட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டியா நெகட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டி அப்படின்றத கமெண்ட்ல பண்ணுங்க. Option B free public library, இது பாசிட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டியா நெகட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டி அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. லைஃப்ல நீங்க எக்ஸ்டர்னாலிட்டி நீங்க ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது என்ன மாதிரி எக்ஸ்டர்னாலிட்டி, பாசிட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டியா இல்ல நெகட்டிவ் எக்ஸ்டர்னாலிட்டியா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல இருக்க கண்டென்ட் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதுன்னா லைக் பண்ணுங்க, யாருக்கா தேவைன்னா ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.